இன்னைக்கு ஆடி பதினெட்டுங்க. ஆற்றுக்கு போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். மீன் குழம்பு வச்சிட்ருக்கோம். இப்போ இந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு இந்த பாத்திரத்தில். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டோம். பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். இதில் வந்து பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் வேற என்னம்மா போட்ட?
கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளி இங்கே வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ ஓகே.
ம்
நாங்கள் எப்போவுமே கட் பண்ணி போடுவோம் பூண்டை, ஆனால் இந்த டைம் வந்து அரைச்சி போட்டுட்டோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ரொம்ப முழுசாக வதங்கணும்னு இல்லைங்க, இது ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். ஒரு ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வதங்கினாவே போதும். இதில் நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுமே இது வதங்கட்டும். இதை வதக்கிட்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி போடலன்னு நினைக்காதீங்க. இதுலேயே சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அந்த அரைச்சதுலேயே வந்துட்டு கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு கலந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து ஊற்றி இது கொதித்த உடனே இப்போ நம்ம புளியை ஊற்றி நம்ம வந்து அது வெந்த உடனே மீன் போட்டு இறக்குறோம். அவ்வளோதாங்க, சிம்பிளான வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம இந்த கரைசலை எடுத்து ஊற்றிக்கிறோம். இது பார்க்க ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இது நல்லா வேகட்டும்னு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி ஊற்றணும்ல. இப்போ வந்து அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் வ நல்லா வதங்கி தண்ணி வற்றி இந்த மாதிரி வருது. கூடவே நம்ம மசாலா பொருளும் சேர்த்துருக்கோம்ல, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் அதெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கெட்டியாக வருது. இது இன்னும் கொஞ்சமே வந்து எண்ணெய் பிரியிற ஸ்டேஜுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளியை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் புளி தண்ணி நல்லா வெந்து கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க. இதில் இப்போ அம்மா வந்து தேங்காய் சேர்க்க போகிறாங்க. கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சி தண்ணி விட்டு அதில் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா சேர்த்து இதை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இப்போ மீனை போட்டுக்கலாம். நம்ம இப்போது ஒரு கிலோ அளவுக்கு மீன் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ இது வெந்துருச்சு குழம்பு, அதில் சேர்த்துக்கிறோம். மெதுவாக சேர்த்துக்கலாம். இப்போ மீனெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது அப்படியே வேகட்டும். எவ்வளோ நேரமாக வேகணும்?
இது சும்மா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுடலாம்.
ஆ
ரொம்ப கிளறக்கூடாது.
ம்
அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னா அப்படியே இது பண்ணிக்கும். ம்
ஓகே, கிளறாமல் சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு ஆ அப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம்.
ம் அப்படியே அப்படியே மூடி வச்சிடலாம். ம்.
இப்போது நம்ம குழம்புல போட்ட மீன்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இதை நம்ம இறக்கிக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது. இதை நம்ம பார்த்து தான் எடுக்கணும். நல்லா வெந்துடுச்சு, பார்த்திங்கனாவே தெரியும். இப்போ நல்ல சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மணமாக. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். இப்போ நம்மளோட சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மீன் குழம்பு, பொரிச்ச மீன், பொரியல், சாதம் எல்லாம் வச்சு நான் நல்லா சாப்பிட போகிறேன்.